பிளஸ் டூ அரசு பொதுத் தேர்வில் பழனி பேன்சி கடைக்காரர் மகள் 592 மதிப்பெண் பெற்று சாதனை. நான்கு பாடங்களில் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி நெய்க்காரப்பட்டி கிராமத்தில் செயல்படும் பள்ளியில் 12ஆம் வகுப்பு பயின்ற மாணவி அப்சரா நான்கு பாடங்களில் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றும் மொத்தமாக 592 மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளார். தமிழ் மற்றும் ஆங்கில பாடத்தில் 96 மதிப்பெண்களும், பொருளியல், கணக்கு பதிவியல், வணிகவியல் மற்றும் கணினி பயன்பாடு ஆகிய நான்கு பாடப்பிரிவுகளில் 100க்கு 100 மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளார். அப்சராவின் தந்தை அப்பாஸ் பழனியில் சிறிய அளவில் ஃபேன்சி கடை வைத்து நடத்தி வருகிறார். அப்பாஸ் அவர்களுக்கு மூன்று பெண் குழந்தைகள் உள்ள நிலையில் கடைசி பெண் குழந்தையான அப்சரா 10ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் பயின்றுள்ளார். 2 ஆண்டுகளாக தனியார் பள்ளியில் பயின்று வரும் அப்சரா தற்போது 12ஆம் வகுப்பு தேர்வில் 592 மதிப்பெண் பெற்று சாதித்துள்ளது பெருமையாக உள்ளதாக பெற்றோர் தெரிவித்தனர்.
Right, okay.
சரி, நீங்களும் அப்படியே எல்லாம் கொடுங்க சார்.
என் பேர் அப்சரா. நான் பழனி நெய்க்காரப்பட்டி பிஆர்ஜி ஸ்கூலில் படிக்கிறேன். 12th standard படிக்கிறேன். ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. மேனேஜ்மெண்ட், டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. நான் 592 மார்க் எடுத்திருக்கேன் 600க்கு. டீச்சர்ஸ்லாம் என்னை நல்லா ட்ரெயின் பண்ணாங்க. மேனேஜ்மெண்ட் எப்போயுமே சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. பேரண்ட்ஸும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. இவ்வளோ மார்க் எடுத்ததுக்கு டீச்சர்ஸ் பெரிய சப்போர்ட்டு.
ஃபியூச்சரில் என்ன பண்ண
சென்டம் எவ்வளோ வருது?
என்ன மேம் சப்ஜெக்ட் சென்டம்?
மேஜர் சப்ஜெக்ட்ல எல்லாத்துலேயும் சென்டம் எடுத்திருக்கேன்.
நீங்கள் ஒரு மார்க் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்களா?
சப்ஜெக்ட் பேர் சொல்லி சொல்லுங்க.
எந்தெந்த சென்டம் சப்ஜெக்ட்?
எக்கனாமிக்ஸில் எக்கனாமிக்ஸ், காமர்ஸ், அக்கௌண்டன்சி, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் சென்டம் எடுத்திருக்கேன். லாங்குவேஜஸில் ரெண்டுலேயும் 96 மார்க்ஸ் எடுத்திருக்கேன்.
ஃபியூச்சரில் என்ன பண்ண போறீங்க?
ஃபியூச்சரில் சிவில் சர்வீசஸ் எக்ஸாம் எழுதி சிவில் சர்வெண்ட்டாக ஆகணும்னு ஆசை.
ஓகே.